Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி. இந்த புத்தேரியில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அழகான வீடு அமைஞ்சிருக்குது. 2.5 சென்ட், 2.5 சென்ட் பரப்பளவில் அழகாக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு அழகாக இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாச்சுன்னா, பல பேர் கேட்டிருந்தீங்க 4 BHK, அதாவது 4 பெட்ரூம் வசதியுடைய ஒரு வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடும், அதாவது மீடியம் பட்ஜெட்டில் 4 பெட்ரூம் கொண்ட வசதியோட கொண்ட ஒரு அழகான வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 அடி தார் ரோடு, அதாவது 20 அடி ரோடு. இந்த ரோட்லேருந்து நம்ம உள்ளே வர டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கார் விடலாம், அதாவது இனோவா ஃபார்ச்சுனர் விடலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு கார் பார்க்கிங் கொண்ட ஒரு வீடு தான். அப்புறம் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹாலும் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்பேசஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலேயும் உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸில் இருக்கும். 2 பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க, அதாவது 2 பெட்ரூம் கிங் சைஸு, ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 14 அப்படிங்கிற முறையில் இருக்கும். ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 12 அப்படிங்கிற முறையில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ஸோ பால்கனி எல்லாமே உங்களுக்கு செட் பண்ணி தந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு 4 பெட்ரூம் வச்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு வந்துட்டு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் வந்து ஒரு மேக்ஸிமம் மீடியம் பட்ஜெட்டில் டைனிங் ஹால் இருக்காது. ஸோ இங்கே நமக்கு வந்து உங்களுக்கு டைனிங் ஹாலும் கொடுத்து தான் செட் பண்ணியிருக்காங்க. அண்டு கபோர்ட்ஸ், எல்லா கபோர்ட்ஸும் கம்ப்ளீட் பண்ணி எல்லாமே கிளியர் பண்ணி தந்திருக்காங்க. பாருங்கள், நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. சுற்றி குடியிருப்பான்னு சொல்லியாச்சுன்னா புத்தேரியை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். அண்ட் டெவலப்மெண்ட் ஏரியா, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாட் அடிக்கிறாங்க, வீடு வந்துகிட்டே இருக்குது, திரும்ப பிளாட் அடிக்கிறாங்க, வீடு வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஏரியா தான். ஸோ மக்கள் நெருக்கம் அதிகமான இடங்கள்ல தான் நம்மளுக்கு இன்றைக்கி இந்த வீடு வந்திருக்கு. பாருங்கள், பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லெந்தாக, நல்ல அதாவது தாராளமாக பரிமாற மாதிரி குளிக்கிறதுக்கோ இல்லை எல்லாத்துக்குமே அவங்க வந்து நல்ல ஸ்பேசஸை தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கபோர்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 4 பெட்ரூம்னாலும் உங்களுக்கு 4 பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த 4 அட்டாச் பாத்ரூமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்து நல்லா கலக்கியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ லென்த், அதை ஒவ்வொரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த், நல்ல தாராளமாக பரிமாற மாதிரி தான் அடிப்பொலியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க எல்லாம், அதாவது நம்ம தரைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மார்பனேட் போட்டு தான் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. படியேறி மேலே போகலாம் வாங்க.
மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு சன் கிளாஸ், அதாவது வந்துட்டு சன் கிளாஸ் ஒன்று அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சுற்றி ஃபுல்லாகவே காணிக்கிற பாருங்க, ஃபுல்லாகவே குடியிருப்புக்கு தான். இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா 65 லட்ச ரூபா. 65 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்த புத்தேரியில் வீடு வேணும்னா இதை நீங்கள் தாராளமாக செலெக்ஷன் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர் நிலம் தேடுவோருக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.